கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்ப காலமும் நேரமும் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இப்ப பொதுவா நமக்கு வந்து இயற்கையின் கால சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவுல பார்க்கிறோம். சாதாரண வேலைக்கு போகக்கூடிய கூலி தொழிலாளி முதல் உயர் பதவி, உயர் தொழில் செய்யக்கூடிய மிட்டா மிராசுன்னு சொல்லுவாங்க தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்க இந்த கால நேரத்துல எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கிடலாம். அப்ப கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள், நீங்க எட்டுல ராகு, இதுல கவனம் எடுத்துக்கிடணும். பாக்கியத்துல சனி, ரெண்டாம் இடத்துல கேது, இதெல்லாம் நீங்க கவனத்தில் எடுத்துக்கிடணும். விரயஸ்தானத்துல குரு. இப்ப இதை நீங்க கவனமா இருக்கணும் இல்லையா? அப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கால நேரம் எப்படி இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு முயற்சி எடுத்து வெளிநாட்டில இருந்து வருமானம் வரக்கூடிய யோகம் முதல்ல இருக்கு. கால நேரம் அப்படி இருக்கு வச்சுக்கோங்க. அதே போல கணவன் மனைவி பேச்சுவார்த்தை உறவுகள் ரொம்ப கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். பேச்சுல ரொம்ப கவனம். கடகராசிக்கு பேச்சுல, அதாவது நாக்குல சனி இருக்குடான்னு சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவான அப்படி அலட்சியமாக பேசிடவும் முடியாது.